ஹாய், ஹலோ, welcome. நான் உங்கள் முகமது ஷரஃபான் அர்ஃபத். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் பெரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கனவு அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் ஆக்சுவலாக விகடனில் வெளிவந்த ஒரு ஆர்டிக்கல் கனவு அப்படின்னு. அதை எழுதினவர் பார்த்தோம்னா சுரேஷ் சம்பந்தம் அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறாங்க. வளமும் வாய்ப்பும் அப்படின்னு சொல்லி போட்டு ஆக்சுவலாக அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கக்கூடிய என்னென்ன வளங்கள்லாம் நம்மள்கிட்ட இருக்குது ஆக்சுவலாக, அந்த வளங்களை கொண்டு என்னென்ன வாய்ப்புலாம் நம்ம அடையலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு எஃபர்ட் எடுத்திருக்கிறாங்க உண்மையாகவே. அதுக்கு நம்ம அவங்களுக்கு ரொம்ப பாராட்டணும். ஆக்சுவலாக இந்த தருணத்தில் அவங்கள பாராட்ட நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த ஆர்டிக்கல் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறாங்க ஆக்சுவலாக. விகடனில் வந்து வளமும் வாய்ப்பும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு 150 ஆர்டிக்கல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை பற்றி எழுதியிருக்காங்க. இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அந்த வளமும் வாய்ப்பில் கரூரில் என்னென்ன வளங்கள்லாம் இருக்குது, அதை எப்படி எப்படிலாம் வாய்ப்புகளாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கன்னு அவங்க சொல்லியிருக்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் ஆக்சுவலாக. ஸோ கரூர் அப்படின்னா ஞாபகம் வர்றது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கரூர் அப்படிங்கிறது ஒரு டெக்ஸ்டைலுக்கான ஒரு ஹோம் டெக்ஸ்டைலுக்கான ஒரு ஹப்பாக இருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ ரொம்ப நிறையா விஷயங்கள், அதாவது ஹோம் டெக்ஸ்டைல்னு சொல்லி போட்டு நிறைய ஒரு பெரிய மார்க்கெட் ஒரு உள்ளே இருக்குது, கரூருக்குள்ளே இருக்குது ஆக்சுவலாக. ஆல்மோஸ்ட் ஒரு 8000 க்ரோர்ஸ்க்கான ஒரு டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கெட்டாக கரூரில் இருக்குது ஆக்சுவலாக. அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த ஸ்டடீஸை சொல்லியிருக்காங்க, அந்த 8000 க்ரோர் எப்படி 25,000 கோடியாக மாற்றுறதுக்கான வழிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான வழிகள், எல்லாமே ஒரு பாசிபிலிட்டியான வழிகள் ஆக்சுவலாக. எதுவுமே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் எல்லாம் பாசிபிலிட்டியான வழிகள் ஆக்சுவலாக. ஸோ டெக்ஸ்டைல்ஸ் இப்போ கரூர் எது எதெல்லாம் ஃபேமஸாக இருக்குது? கரூர் டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தோம் அப்படின்னா பெட்ஷீட்ஸ்க்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது ஆக்சுவலாக, பெட் கவருக்கு ஃபேமஸாக இருக்குது, பில்லோ கவருக்கு ஃபேமஸாக இருக்குது, டேபிள் கிளாத்துக்கு ஃபேமஸாக இருக்குது, ஆப்ரானுக்கு ஃபேமஸாக இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக ஹோம் அப்ளையன்சஸ்க்கு என்னென்ன தேவையோ அதுக்கான எல்லாத்துக்கானவும் ஒரு பெரிய ஒரு ஹப்பாக கரூர் தியங்குது ஆக்சுவலி. கரூர் வந்து வளம் வந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஸோ இப்போ வந்து ஒரு அருமையான ஒரு யோசனை சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக. நாம் டெக் பார்க் கேள்விப்பட்டிருக்கோம் ஆக்சுவலாக, டைடல் பார்க் இருக்குது, அது மாதிரி டெக் பார்க் கேள்விப்பட்டிருக்கோம். டெக்னாலஜி சம்மந்தமான ஒரு பார்க் ஆக்சுவலாக. அங்கே பல பல ஐடி ஆஃபீஸ்கள் இருக்கும், ஆடிட்டோரியம் இருக்கும், லெபார்ட்ரிஸ் இருக்கும், டிசைன் பண்ணுறதுக்கு ரூம் இருக்கும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு அருமையான ஒரு யோசனை, டெக் பார்க் அப்படிங்கிற மாதிரி டெக்ஸ் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ டெக்ஸ் பார்க்கில் என்னென்னலாம் இருக்கணும், எப்படி எப்படிலாம் இருக்கலாம். டெக்ஸ் பார்க்கில் வந்து இந்த மாதிரி இருக்க ஒரு டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவங்க ஒரு அவங்கவுங்களுக்கு ஒரு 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 அவுட்லெட் ஷோரூம் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு அமைப்பு இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல ஆடிட்டோரியம்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஃபாரினர்ஸ் வராங்க, ஃபாரின்லேருந்து வராங்க. இப்போலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில எக்ஸிபிஷன்ஸ் நடக்குது. பட் அதெல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு மஹாலில் அப்படிங்கிற மாதிரி நடக்குது. ஸோ வரக்கூடியவங்களுக்கு வந்து அது ஒரு எஃபிஷியண்ட்டாக போய் சேர மாட்டேங்குது.
அது வந்து ஒரு ஒரு கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஒரு ஹைஃபையாக ஒரு இதாக தெரிய மாட்டேங்குது ஆக்சுவலாக. ஸோ இதுக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, டெக் பார்க்கில் ஒரு ஆடிட்டோரியம் அமைக்கலாம் நம்ம. ஸோ அங்கே வந்து நம்ம பல ஈவெண்ட்டுகள் நடத்தலாம், பல ஷோஸ் நடத்தலாம். ஸோ அது வந்து பார்க்குறப்ப ரொம்ப ரிலையபிளாக இருக்கும் ஆக்சுவலாக. அதே மாதிரி நிறையா ஷோரூம்ஸ் உருவாக்கலாம், அங்கே நம்ம டிசைன் லேப்ஸ் உருவாக்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி பல வாய்ப்புகளை அந்த டெக்ஸ் பார்க்கில் உருவாக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்செப்ட் ஆக்சுவலாக. அது உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு கான்செப்ட். ஸோ அதன் மூலமாக நாம் அந்த 8000 கோடியில் இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட்டை வந்து 20,000 கோடிக்கு கொண்டு போக முடியும். ஸோ இதில் பெரிய ரிலையபிலிட்டி இருக்குது, பெரிய வேலை வாய்ப்புகள் இருக்குது, நிறைய விஷயங்களை நம்ம இது பண்ணலாம். ஸோ இதுக்கான வேலை வாய்ப்புகள் Textile இன்ஜினியரிங்கில் இருக்குது ஆக்சுவலாக. இந்த மாதிரி நிறையா ப்ரொடக்ஷனில் இருக்குது, டிசைனிங்கில் இருக்குது. இந்த மாதிரி நிறையா வகையில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான ஒரு நல்ல ஒரு செக்டார். அடுத்தபடியாக Textile அப்படின்னு சொல்லிட்டோம் நாம. அப்போ டெக்ஸ்டைல்லேருந்து இப்போ டெக்ஸ்டைலை பண்ணணும் அப்படின்னா அதுலேருந்து ஒரு சில கழிவு நீர்கள் வரும், இதெல்லாமே வரும். அப்போ அந்த கழிவு நீரை நம்ம எப்படி சுத்திகரிப்பது, அதை ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து பண்ணுங்க. அந்த ப்ராஜெக்ட்டுமே ஒரு பெரிய லெவலில் நம்மளுக்கு கை கொடுக்கும். அது மூலயமா பல வேலைவாய்ப்புகளை நம்ம உருவாக்கலாம். அப்படிங்கிறக்காக ஒரு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பிளான்ட் உருவாக்கி எல்லா டெக்ஸ்டைலோட இதுலேருந்து வரக்கூடிய அந்த கழிவு நீரை நம்ம சுத்திகரித்து ஜீரோ லிக்யூட் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கான்செப்டில் வெளியே போகிற கழிவு நீர் அனைத்தும் சுத்திகரித்து நல்ல முறையில் கொண்டு போகணும் அப்படின்னா நம்மளோட என்விரான்மெண்ட்டை நல்ல முறையில் பாதுகாத்துக்கலாம், ப்ளஸ் நம்மளுடைய வியாபாரத்தையுமே நல்ல நிலைக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டையும் அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலயமாக பல வேலைவாய்ப்புகள் அகைன் இந்த இதுக்காக கெமிஸ்ட்ரி படிக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது, பயோடெக்னாலஜி படிக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது, பயோ கெமிக்கல் படிக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதுலேயுமே பல வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்தபடியாக இன்னொன்று, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். சேலம்னா மாம்பழம் அப்படிங்குவாங்க ஆக்சுவலாக, பண்ருட்டினா முந்திரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்று இருக்கிற மாதிரி கரூருக்கு அப்படின்னு ஒரு ஃபேமஸாக இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தோம் அப்படின்னா முருங்கைக்காய் அப்படிங்கிறது. முருங்கைக்காய் மட்டும் சுமார் கரூரில் பார்த்தோம்னா ஒரு 7000 ஏக்கர் அளவுக்கு அவங்க சாகுபடி செய்கிறாங்க. 7000 ஏக்கர் அவர்களுக்கு. இந்த கரூர் டிஸ்ட்ரிக்டை சுற்றி இருக்கக்கூடிய சின்னதாராபுரம், அரவாக்குறிச்சி, பள்ளப்பட்டி, வைரமடை இந்த மாதிரி ஏரியாக்கள், தென்னிலை இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா முருங்கைக்காயோட ஹப். இதெல்லாம் வந்து ஒரு முருங்கைக்காயோட ஹப் அப்படின்னு இருக்காங்க. முருங்கைக்காயோட ஹப்பாக இருந்தாலுமே ஆனால் முருங்கைக்காயோடைய அதோடைய பலனை வந்து பெரிய லெவலில் அனுபவிச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதோட பொட்டன்ஷியல் உணராமல் தான் இருக்காங்க. அதை தான் சொல்லணும். ஸோ அந்த முருங்கைக்காயில் முருங்கைக்காய் தொட்டது எல்லாமே நம்மளுக்கு பலன் தான். முருங்கைக்காய் பலன், முருங்கை விதை பலன், முருங்கையோடைய இலை பலன் தரக்கூடியது ஆக்சுவலாக. அடுத்து முருங்கையோட பிசின் பலன் தரக்கூடியது. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அமெரிக்காலலாம் பார்த்தோம் அப்படின்னா Moringa பவுடர்னு சொல்லி போட்டு முருங்கைக்காயோடைய அந்த இதை வந்து அரைச்சி ஒரு பவுடர் மாதிரி ஆக்கி அதை டீயில் கலந்து குடிங்க, இது ஒரு பெரிய ஒரு ஹெல்த் பெனிஃபிட் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு $20க்கு விற்றுட்டு இருக்காங்க. $20 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கணக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 ரூவா, 1800 ரூவா வரக்கூடிய ஒரு மதிப்பிலானது. ஆனால் நம்ம ஊரில் சீசன் டைம்லலாம் பார்த்தோம் அப்படின்னா முருங்காய்க்குன்னு ஒரு ரேட்டு போகுது. சீசன் இல்லாத நேரங்களில் முருங்காய் ரொம்ப, என்ன சொல்கிறது, ரேட் ரொம்ப கம்மியாக போய் அதை வந்து அறுவடை செய்ய கூட விடாமல் எல்லாருமே அப்படியே மரத்தில் விடக்கூடிய சூழ்நிலையை நம்ம கண்கூடார பார்க்குறோம். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு தெரிய வருது, நம்ம வந்து அதோடைய ஃபுல் பொட்டன்ஷியலை கரூர் டிஸ்ட்ரிக்ட் மக்கள் வந்து அதை எடுத்து அதை வந்து அவங்க வந்து அதுக்கான சரியான ஒரு திட்டம் தீட்டலை அப்படிங்கிறதான் இதுலேருந்து நம்மளுக்கு தெரிய வருது ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு ஒரு அழகான ஒரு ஒரு வழிமுறைகள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. முருங்கால என்னென்ன செய்யலாம்? முருங்கா கேப்சூல் பண்ணுங்கள், முருங்காவோட பவுடர் பண்ணுங்கள், முருங்கால ஃபேஸ் க்ரீம் பண்ணுங்கள், முருங்கால நூடுல்ஸ் பண்ணலாம், முருங்கால சேமியா பண்ணலாம், முருங்கா பார்னு சொல்லி போட்டு எனர்ஜி பார்னு மாதிரி ஒன்று பண்ணி இளைஞர்களுக்கு கொடுங்கன்னு முருங்கால ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. இதெல்லாம் நம்ம உண்மையாகவே பண்ணணும் அப்படின்னா முருங்கா, அப்போ தான் நம்மளோட முருங்காவோட எக்ஸாக்டாக நம்ம, ஏன்னா நம்ம ரொம்ப அழகான முறையில் கரூர் டிஸ்ட்ரிக்டில் விளையக்கூடிய அந்த பொருளை வந்து அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணல. பட் இதை நம்ம இதெல்லாம் பண்ணோன்னா பெரிய லெவலில் இதை சந்தைப்படுத்தலாம், வெளிநாடுகளுக்கு சந்தைப்படுத்த முடியும், நம்ம உள்ளூர் மார்க்கெட்டுகள் சந்தைப்படுத்தலாம். இந்த மாதிரி பண்ணி நம்ம கரூருடைய வேலை வாய்ப்புகளை உயர்த்தலாம் அப்படிங்கிறத பற்றியுமே அழகாக சொல்லியிருக்காங்க. இதுக்கும் இப்போ இந்த இது சம்மந்தமாக ஒரு இது உருவாகிறப்ப அதுக்கான வேலை வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் உருவாகக்கூடியதாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இது பார்த்தோன்னா ஃபுட் டெக்னாலஜி, இது ஒரு ஃபுட் ப்ராசஸிங்க்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்பட போகுது. ஸோ இந்த மாதிரி பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதுலையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக கரூரில் இருக்கக்கூடிய அடுத்த ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வாழை அப்படின்னு பேச போகிறோம் ஆக்சுவலாக. செவ்வாழை அப்படிங்கிறது சீக்கிரம் அதோட ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப கம்மி, டக்குன்னு உடனே அது கெட்டு போகிற மாதிரி ஒரு பொருள் ஆக்சுவலாக. அதை வந்து நம்ம எப்படி சந்தைப்படுத்தலாம் அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது நம்ம சாப்பிடுவோம். ட்ரை ஃப்ரூட்ஸ் இப்போ நம்ம என்னென்ன சாப்பிட்றோம்? நாம உலர்ந்த திராட்சை சாப்பிட்றோம், அத்திப்பழம் சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஒரு சில பொருட்களை மட்டுமே ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாடுலலாம் போய் பார்த்தோம் அப்படின்னா நிறையா ஃப்ரூட்ஸை வந்து அவங்க ட்ரை பண்ணி சாப்பிட்றாங்க. ஏன்னா அதோட ஷெல்ஃப் லைஃப் கம்மிங்கிறப்ப. ஸோ அதன் அடிப்படையில் இந்த செவ்வாழையை வந்து ட்ரைடு பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தைப்படுத்தல், ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் இருக்குது. ஏன்னா செவ்வாழை பழத்தோடைய பலன்கள் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் அதை ட்ரை பண்ணி நாம் ஒரு ஷெல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் பண்ணி அதை நம்ம வந்து சந்தைப்படுத்தணும் அப்படின்னா அதோடைய மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறதுமே ரொம்ப பெருசு தான். அடுத்தபடியாக கரூரை பொறுத்தவரை இன்னொரு ஒரு பெரிய ஒரு சாகுபடி ஆகக்கூடிய ஐட்டம் பார்த்தோம் அப்படின்னா சுகர் கேன். சுகர் கேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. ஸோ சுகர் கேனில் ஒரு அருமையான ஒரு விஷயத்தை இப்போ ரீசெண்டாக நம்ம இளைஞர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா மெத்தைல் லெவுலினேட் அப்படின்னு ஒரு கெமிக்கல் அதில் வந்து, அதாவது சுகரை வந்து அந்த சுகர் கேனை கொடுத்து சர்க்கரை தயாரித்ததுக்கப்புறம் வரக்கூடிய அந்த கரும்பை வந்து இது பண்ணி சர்க்கரை தயாரிச்சதுக்கு வரக்கூடிய சக்கையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மெத்தைல் லெவுலினேட்னு ஒரு கெமிக்கல் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த மெத்தைல் லெவுலினேட் அப்படிங்கிற கெமிக்கல் வந்து நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, மெடிசனுக்கு பயன்படுத்துகிறாங்க, நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதோடைய மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி தான். ஸோ அதை சந்தைப்படுத்துறது மூலியமாகவும் நம்ம நல்ல நிலைக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம கரூர் மக்கள் வந்து அவேர் ஆகி அது மூலயமாக நம்மளுடைய மார்க்கெட் வேல்யூ எப்படி, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன வளங்கள்லாம் நம்மள்ட்ட இருக்குது, அந்த வளங்களை வச்சு என்னென்ன வாய்ப்புகளை உருவாக்கி என்ன மாதிரிலாம் நம்ம வளரலாம் அப்படிங்கிறக்காக ஒரு பெரிய ஒரு ஆர்டிக்கல், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. ஏதோ என்னால் என்னென்ன சொல்ல முடியுமோ அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். நான் ஃப்ரீயாக இருக்கவங்க கன்ஃபார்மாக போய் படித்து பாருங்கள். விகடனில் வளமும் வாய்ப்பும் பை சுரேஷ் சம்பந்தம் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு ஆர்டிக்கல் ஆக்சுவலாக. திரும்ப எகைன் மீண்டும் ஒரு வீடியோவில் இந்த மாதிரி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Mohammed Sharafan Arafat. Have a good day. Bye.